ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் நெடுநல்வாடையிலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் online classes, PDF, print material, online test எல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மிக குறைந்த கட்டணமான 1500 ரூபா கட்டணத்துலையும் நம்மகிட்ட பிஜிடிஆர்பிக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கும் நீங்கள் படிக்க முடியும். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. கேள்வி நம்பர் 1. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் பாடியது நெடுநல்வாடை. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் பாடியது நெடுநல்வாடை. நெடுநல்வாடையில் பாடப்பட்டவர் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்று நச்சினார்க்கினியர் கூறுவர். நெடுநல்வாடையில் பாடப்பட்டவர் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்று நச்சினார்க்கினியர் கூறுவர். நெடுநல்வாடையில் இடம்பெறும் பாடலடிகள் 188. நெடுநல்வாடையில் இடம்பெறும் பாடலடிகள் 188. நெடுநல்வாடையின் பாவகை அகவற்பா. நெடுநல்வாடையினுடைய பாவகை அகவற்பா, ஆசிரியப்பா. நீண்ட துன்பம் தருவதாக தலைவிக்கு வாடைக்காற்று அமைகிறது, ஆனால் தலைவனுக்கோ அது நல்ல வாடையாக அமைகிறது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. நீண்ட துன்பம் தருவதாக தலைவிக்கு வாடைக்காற்று அமைகிறது, ஆனால் தலைவனுக்கோ அது நல்ல வாடையாக அமைகிறது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை அகக்கருத்துக்களையே கூறினாலும் பாட்டுடைத் தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பார் நச்சினார்க்கினியர். நெடுநல்வாடை அகக்கருத்துக்களையே கூறினாலும் பாட்டுடைத் தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பார் நச்சினார்க்கினியர். அகச்செய்திகளையே அதிகம் பேசினாலும் வேம்புதலையாத்த நோன்கால் ஏக்கம் என்னும் தொடரால் புறநூலாக கருதப்படுவது நெடுநல்வாடை. அகச்செய்திகளையே அதிகம் பேசினாலும் வேம்புதலையாத்த நோன்கால் ஏக்கம் என்னும் தொடரால் புறநூலாக கருதப்படுவது நெடுநல்வாடை. போர் மேற்சென்ற பாண்டியன் புண்பட்ட வீரர்களுக்கு ஆறுதல் கூறுகிறான். பாண்டியனை பிரிந்து வாடுகிறாள் தலைவி. தலைவிக்கு அவள் வருத்தம் தீரும்படியாக பகைவென்று பாண்டியன் விரைவில் வருவானாக என்று கொற்றவையை மகளிர் வேண்டுவதாக அமைந்த நூல் நெடுநல்வாடை. போர் மேற்சென்ற பாண்டியன் புண்பட்ட வீரர்களுக்கு ஆறுதல் கூறுகிறான். பாண்டியனை பிரிந்து வாடுகிறாள் தலைவி. தலைவிக்கு அவள் வருத்தம் தீரும்படியாக பகைவென்று பாண்டியன் விரைவில் வருவானாக என்று கொற்றவையை மகளிர் வேண்டுவதாக அமைந்த நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை என்பதன் பொருள் நீண்ட நல்வாடை.
நெடுநல்வாடையை அகப்பாட்டு என நிறுவியவர் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். நெடுநல்வாடையை அகப்பாட்டு என நிறுவியவர் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். நெடுநல்வாடையின் பெயர் காரணத்தை வாடை என்பது துன்பத்தை குறிப்பது, நல்ல என்பது அன்பை உணர்த்துவது, நெடு என்பது அழியாமையை தெரிவிப்பது, அழியாத நீளும் நல்வாடை என்று கூறுவார் திரு we. Kalyana Sundaranar. நெடுநல்வாடையின் பெயர் காரணத்தை வாடை என்பது துன்பத்தை குறிப்பது, நல்ல என்பது அன்பை உணர்த்துவது, நெடு என்பது அழியாமையை தெரிவிப்பது, அழியாத நீளும் நல்வாடை என்று கூறுவார் திரு we. Kalyana Sundaranar. நெடுநல்வாடை ஒரு பெரும் சுரங்கம், நக்கீரர் கண்ட சுரங்கம், தமிழ்ச் சுரங்கம் என்று பாராட்டுபவர் திரு.வி.க. நெடுநல்வாடை ஒரு பெரும் சுரங்கம், நக்கீரர் கண்ட சுரங்கம், தமிழ்ச் சுரங்கம் என்று பாராட்டுபவர் திரு.வி.க. ஒரு சிறுபுல் நுனியில் மருவும் ஒரு பனித்துளியினிடை ஒரு பெரிய ஆலமரம் காட்சி தருகிறது. அதுபோல சிறிய நெல்வாடையில் பெரிய உலகம், உயிர், அன்பு, தெய்வம் இவற்றின் திறங்கள் முதலியன காட்சி தருகின்றன என்று கூறுபவர் திரு.வி.க. ஒரு சிறுபுல் நுனியில மருவும் ஒரு பனித்துளியினிடை ஒரு பெரிய ஆலமரம் காட்சி தருவது போல் சிறிய நெடுநல் வாடையில் பெரிய உலகம், உயிர், அன்பு, தெய்வம் இவற்றின் திறங்கள் முதலியன காட்சி தருகின்றன என்று கூறுபவர் திரு.வி.க. வையகம் பனிப்ப வளன் ஏர்பு வளையி எனத் தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. வையகம் பனிப்ப வளன் ஏர்பு வளையி எனத் தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. படுக்கை அறையில் குளிர் காய்வதற்கு பயன்படுபவை தடாக்கள். படுக்கை அறையில் குளிர் காய்வதற்கு பயன்படுபவை தடாக்கள். பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுது அறியும் வழக்கம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுது அறியும் வழக்கம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. மக்கள், விலங்குகள், பறவைகள் குளிரால் வருந்தும் நிலை பற்றி செய்திகள் கூறும் நூல் நெடுநல்வாடை. மக்கள், விலங்குகள், பறவைகள் குளிரால் வருந்தும் நிலை பற்றி செய்திகள் கூறும் நூல் நெடுநல்வாடை. அரசமாதேவியின் அரண்மனை அமைப்பு, அவள் உறங்கும் கட்டிலின் சிறப்பு, பாசறையில் மன்னன் வீரர்களைச் சென்று பார்த்து ஆறுதல் கூறுதல் போன்ற செய்திகள் இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. அரசமாதேவியின் அரண்மனை அமைப்பு, அவள் உறங்கும் கட்டிலின் சிறப்பு, பாசறையில் மன்னன் வீரர்களைச் சென்று பார்த்து ஆறுதல் கூறுதல் போன்ற செய்திகள் இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. அரண்மனை அமைப்பு பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. பாசறை அமைப்பு பற்றி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. அரண்மனையினுடைய அமைப்பு பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. பாசறையின் அமைப்பு பற்றி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. நெடுநல்வாடையின் தனிச்சிறப்பு குளிர்கால வர்ணனை. நெடுநல்வாடையினுடைய தனிச்சிறப்பே குளிர்கால வர்ணனை. பசுக்கள் மேய்வதை மறந்தன, குரங்குகள் நடுங்கி குறுகின, பறவைகள் மரத்தில் காலூன்றாமல் வீழ்ந்தன போன்ற செய்திகள் இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. பசுக்கள் மேய்வதை மறந்தன, குரங்குகள் நடுங்கி குறுகின, பறவைகள் மரத்தில் காலூன்றாமல் வீழ்ந்தன போன்ற செய்திகள் இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. பாசமிக்க பசு பாலருந்த வரும் கன்றுகளை குளிர் காரணமாக காலால் உதைத்து விரட்டியது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. பாசமிக்க பசு பாலருந்த வரும் கன்றுகளை குளிர் காரணமாக காலால் உதைத்து விரட்டியது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் நெடுநல்வாடை. அரசி உறையும் அரண்மனையின் அமைப்பும் வனப்பும் கூறப்பட்டுள்ள நூல் நெடுநல்வாடை. அரசி உறையும் அரண்மனையினுடைய அமைப்பும் வனப்பும் கூறப்பட்டுள்ள நூல் நெடுநல்வாடை. சந்தனக் கல்லும் விசிறியும் பயனற்று கிடந்த குளிர்காலத்தில் தேவி வினை நலமிக்க கட்டிலில் பிரிவாற்றாது கிடந்தாள் என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. சந்தனக்கல்லும் விசிறியும் பயனற்று கிடந்த குளிர்காலத்தில் தேவி வினைநலமிக்க கட்டிலில் பிரிவாற்றாது கிடந்தாள் என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. பூமலர பொழுதறிவதும் மாலை நேரத்தை வழிபடுவதும் புனையா ஓவியமாய் இயற்கை பொழிவதும் யாருடைய பாட்டின் வழியே நம் மனத்தின் நிழலாகும் அப்படின்னு கேட்டால் நக்கீரனுடைய பாட்டின் வழியே நம் மனத்தினுடைய நிழலாகும். பூமலர பொழுதறிவதும் மாலை நேரத்தை வழிபடுவதும் புனையா ஓவியமாய் இயற்கை ஒளிவதும் யாருடைய பாட்டின் வழியே நம் மனத்தின் நிழலாகும்னா நக்கீரனுடைய பாட்டின் வழியே நம் மனத்தின் நிழலாகும். உள்ளத்தின் உயர்வை புனைந்து காட்டும் உன்னதமான பாடல் நெடுநல்வாடை. உள்ளத்தினுடைய உயர்வை புனைந்து காட்டும் உன்னதமான பாடல் நெடுநல்வாடை. பாட்டின் முழு அமைப்பும் தெய்வத்திடம் வேண்டுகோள் விடுப்பது போல் அமைந்துள்ள நூல் நெடுநல்வாடை. பாட்டினுடைய முழு அமைப்பும் தெய்வத்திடம் வேண்டுகோள் விடுப்பது போல் அமைந்துள்ள நூல் நெடுநல்வாடை. தலைவனின் வரவால் தலைவியின் துன்பம் நீங்குவதாக சுட்டப்படுவது முல்லைப்பாட்டு. தலைவனுடைய வரவால் தலைவியின் துன்பம் நீங்குவதாக சுட்டப்படுவது முல்லைப்பாட்டு. தலைவியின் துயரம் கேள்விக்குறியாவது நெடுநல்வாடை. தலைவியினுடைய துயரம் கேள்விக்குறியாவது நெடுநல்வாடை. கிரேக்கர்கள் தமிழகத்திற்கு வாணிபத்திற்காக வந்தனர். இவர்கள் இசை நடனம் போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டிருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. கிரேக்கர்கள் தமிழகத்திற்கு வாணிபத்திற்காக வந்தனர். அவர்கள் இசை நடனம் போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டிருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடையில் கார்கால தொடக்கம், கூதிர் நிலை, அதன்கண் நடைபெறும் நிகழ்வுகளும் சுட்டப்படுவது 1லிருந்து 72 அடிகளில். நெடுநல்வாடையில் கார்காலத்தினுடைய தொடக்கமும் கூதிர் நிலை, அதன்கண் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளும் சுட்டப்படுவது 1லிருந்து 72 அடிகளில். அரண்மனையின் இயல்பு சுட்டப்படும் அடிவரையறை 72லிருந்து 100 அடி வரை. அரண்மனையினுடைய இயல்பு சுட்டப்படக்கூடிய அடிவரையறை 72லிருந்து ஆரம்பித்து 100 அடிவரையறை. கேள்வி நம்பர் 34, தலைவி உரையும் அரண்மனையின் இயல்பும் கூறும் அடிவரையறை 101லிருந்து 114 வரைக்கும். தலைவி உரையும் அரண்மனையின் இயல்பும் கூறும் அடிவரையறை 101லிருந்து 114 வரைக்கும். அரசியாரின் தந்தக்கட்டலின் சிறப்பும் அமைப்பும் கூறும் அடிவரையறை 115லிருந்து 135. அரசியாரின் தந்தக்கட்டிலின் சிறப்பும் அமைப்பும் கூறும் அடிவரையறை 115லிருந்து 135. தலைவியின் பிரிவு துயரமும் செவிலி தோழி ஆகியோர் தலைவியை தேற்றல் போன்ற செய்தி இடம்பெறும் அடிவரையறை 136லிருந்து 166 வரைக்கும்.
தலைவியின் பிரிவு துயரமும் செவிலி தோழி ஆகியோர் தலைவியை தேற்றல் போன்ற செய்தி இடம்பெறும் அடிவரையறை 136லிருந்து 166 வரைக்கும். கொற்றவையை போற்றல் என்ற செய்தி இடம்பெறும் அடிவரையறை 167லிருந்து 168 வரைக்கும். கொற்றவையை போற்றல் என்ற செய்தி இடம்பெறும் அடிவரையறை 167லிருந்து 168 வரைக்கும். போரில் விழுப்புண்பட்ட வீரர் நிலை, வாடைக்காற்று வீசுதல், விழுப்புண் காட்டல் போன்ற செய்திகள் இடம்பெறும் அடிவரையறை 169லிருந்து 188 வரைக்கும். போரில் விழுப்புண்பட்ட வீரர் நிலை, வாடைக்காற்று வீசுதல், விழுப்புண் காட்டல் போன்ற செய்திகள் இடம்பெறும் அடிவரையறை 169லிருந்து 188 வரைக்கும். யவனர் இயற்றிய பாவை விளக்கும், உடல் வலிமை மிக்க மிலேச்சர் நகரினை காவல் காப்பதும் போன்ற செய்திகள் கூறப்படும் நூல் நெடுநல்வாடை. யவனர் இயற்றிய பாவை விளக்கும், உடல் வலிமை மிக்க மிலேச்சர் நகரினை காவல் காப்பதும் போன்ற செய்திகள் கூறப்படும் நூல் நெடுநல்வாடை. மலரின் மலர்ச்சியால் பொழுதறிந்து மாலை பொழுதில் பெண்கள் நெல்லையும் மலரையும் தூவி விளக்கேற்றி இல்லுரை தெய்வத்தை வணங்கும் வழக்கம் சுட்டப்படும் நூல் நெடுநல்வாடை. மலரினுடைய மலர்ச்சியால் பொழுதை அறிந்து கொண்டு மாலை பொழுதுல பெண்கள் நெல்லையும் மலரையும் தூவி விளக்கு ஏற்றி இல்லுரை தெய்வத்தை வணங்கும் வழக்கம் சுட்டப்படும் நூல் நெடுநல்வாடை. தலைவியின் துயர் தீர வேண்டி அரசவை பெண்டிர் கொற்றவையை வழிபடுவது நெடுநல்வாடையினுடைய துறை. தலைவியினுடைய துயர் தீர வேண்டி அரசவை பெண்டீர் கொற்றவையை வழிபடுவது நெடுநல்வாடையினுடைய துறை. திருவோண விழா, திருப்பரங்குன்ற விழா, அந்தி விழா, 7 நாள் விழா, மன்னன் பிறந்த நாள் விழா பற்றி செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. திருவோண விழா, திருப்பரங்குன்ற விழா, அந்தி விழா, 7 நாள் விழா, மன்னன் பிறந்த நாள் விழா பற்றி செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. நாளும் கோளும் அறிந்து செயல்படும் வழக்கம் பற்றி கூறுவது நெடுநல்வாடை. நாளும் கோளும் அறிந்து செயல்படும் வழக்கம் பற்றி கூறுவது நெடுநல்வாடை. புனையா ஓவியம் பாண்டிமாதேவி. இன்னே வருகவர் இன்துணையோர் என்ற பாடலடி இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. இன்னே வருகவர் இன்துணையோர் என்ற பாடலடி இடம்பெறக்கூடிய நூல் எதுனா நெடுநல்வாடை. சிலரோடு திரிதரும் வேந்தன் பலரோடு முரணிய பாசறை தொழிலே என்ற பாடலடி இடம்பெறக்கூடிய நூல் நெடுநல்வாடை. சிலரோடு திரிதரும் வேந்தன் பலரோடு முரணிய பாசறை தொழிலே என்ற பாடலடி இடம்பெறக்கூடிய நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடைக்கு உரை எழுதியவர்கள் கோதண்டபாணி பிள்ளை, சே. வேங்கடாச்சல செட்டியார். நெடுநல்வாடைக்கு உரை எழுதியவர்கள் கோதண்டபாணி பிள்ளை, சே. வேங்கடாச்சல செட்டியார். நெடுநல்வாடைக்கு எப்பெயரில் சே. வேங்கடாச்சல செட்டியார் உரை எழுதியுள்ளார்? புனையா ஓவியங்கிற பெயரில் உரை எழுதியிருக்கார். தலைவியின் அந்த புறத்தில் 40 ஆண்டுகள் வாழ்ந்த யானையின் தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டில் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. தலைவியின் அந்த புறத்தில் 40 ஆண்டுகள் வாழ்ந்த யானையின் தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டில் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை.
வென்லெற கொடியோடு வேழம் சென்று புகக் குன்று குயின்றன்ன ஓங்கு நிலை வாயில் என்ற பாடலடி இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடையை சிற்ப பாட்டு என கூறுபவர் தமிழண்ணல். நெடுநல்வாடையை சிற்ப பாட்டு என கூறுபவர் தமிழண்ணல். நெடுநல்வாடை பாநயன் என்னும் ஆய்வு நூலை வெளியிட்டவர் கு. கோதண்டபாணி பிள்ளை. நெடுநல்வாடை பாநயன் என்னும் ஆய்வு நூலை வெளியிட்டவர் கு. கோதண்டபாணி பிள்ளை. வேம்பு தலையாத்த நோன்கால் ஏக்கம் என்ற அடியின் மூலம் பாண்டியனை சுட்டுகிறது என நச்சினார்க்கினியர் கூறுகின்றார் என்று சுட்டிக்காட்டுபவர் டாக்டர் நா. சஞ்சீவி. வேம்பு தலையாத்த நோன்கால் ஏக்கம் என்ற அடியின் மூலம் பாண்டியனை சுட்டுகிறது என நச்சினார்க்கினியர் கூறுகின்றார் என்று சுட்டிக்காட்டுபவர் டாக்டர் நா. சஞ்சீவி. நெடுநல்வாடையில் வேம்பு என்ற அந்த ஒரு சொல் இல்லையானால் அது முழுவதும் கற்பனையான காதல் பாட்டு என கொள்ள தடை இருந்திருக்காது என்று கூறியவர் மூவா. நெடுநல்வாடையில் வேம்பு என்ற அந்த ஒரு சொல் இல்லையானால் அது முழுவதும் கற்பனையான காதல் பாட்டு என கொள்ள தடை இருக்காது என்று கூறியவர் மூவா. நெடுநல்வாடையில் கொற்றவை வழிபாடே பாட்டின் நடுமணியாக பதிந்துள்ள வைரம் என்று கூறியவர் மூவா. நெடுநல்வாடையில் கொற்றவை வழிபாடே பாட்டின் நடுமணியாக பதிந்துள்ள வைரம் என்று கூறியவர் மூவா. நெடுநல்வாடைய புறப்பாட்டு என்றே குறிப்பிடுபவர் நச்சினார்க்கினியர். நெடுநல்வாடைய புறப்பாட்டு என்றே குறிப்பிடுபவர் நச்சினார்க்கினியர். பாசறை, கூதிர்ப்பாசறை, கூதிர்கால வருணனை சிறப்பாக இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. பாசறை, கூதிர்ப்பாசறை, கூதிர்கால வருணனை சிறப்பாக இடம்பெறும் நூல் நெடுநல்வாடை. அகத்திணையில் முல்லையும் புறத்திணையில் காஞ்சியும் கலந்தது நெடுநல்வாடை. அகத்திணையில முல்லையும் புறத்திணையில காஞ்சியும் கலந்தது நெடுநல்வாடை. பாண்டியனின் அரண்மனை பற்றிய செய்தி சிறப்பாக கூறப்படும் நூல் நெடுநல்வாடை. பாண்டியனின் அரண்மனை பற்றிய செய்தி சிறப்பாக கூறப்படும் நூல் நெடுநல்வாடை. யானையின் மீதுள்ள வீரன் கொடியை பிடித்தபடி செல்லும் அளவுக்கு உயரமான வாயிலை உடையது அரண்மனை என்னும் செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. யானையின் மீதுள்ள வீரன் கொடியை பிடித்தபடி செல்லும் அளவுக்கு உயரமான வாயிலை உடையது அரண்மனை என்னும் செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. அந்தப்புரத்தின் மேற்கூரையில் உள்விதானத்தில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்த செய்தி கூறப்படும் நூல் நெடுநல்வாடை. அந்தப்புரத்தின் மேல்கூரையில் உள்விதானத்தில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்த செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. அரண்மனை எழுப்ப கால்கோள் நாட்டுதல், திருமுலை சாத்துதல் பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. அரண்மனை எழுப்ப கால்கோள் நாட்டுதல், திருமுலை சாத்துதல் பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. கோளியல் அடிப்படையிலான அளவுகளின்படி அரண்மனை நிறுவப்பட்ட செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. கோளியல் அடிப்படையிலான அளவுகளின்படி அரண்மனை நிறுவப்பட்ட செய்தி கூறும் நூல் நெடுநல்வாடை. தலைவனை பிரிந்தமையால் ஒப்பனையின்றி இருந்த அரசியை புனையா ஓவியம் என்று குறிப்பிடுவது நெடுநல்வாடை. அதாவது தலைவனை பிரிந்தமையால் ஒப்பனையின்றி இருந்த அரசியை புனையா ஓவியம் என்று குறிப்பிடுவது நெடுநல்வாடை. மணிமேகலையை புனையா ஓவியம் என்று குறிப்பிடுபவர் சீத்தலை சாத்தனார். மணிமேகலையை புனையா ஓவியம் என்று குறிப்பிடுபவர் சீத்தலை சாத்தனார். வடமொழி மட்டுமின்றி பிராகிருத சொற்களும் கலந்து காணப்படுவது நெடுநல்வாடையில். வடமொழி மட்டுமின்றி பிராகிருத சொற்களும் கலந்து காணப்படுவது நெடுநல்வாடையில். ஓராண்டை பழந்தமிழர் எத்தனை பருவங்களாக பிரித்தனர்? 6 பருவங்களாக பிரித்தனர். ஓராண்டை பழந்தமிழர் எத்தனை பருவங்களாக பிரித்தனர்? 6. வையகம் பனிப்ப வளநேர்பு வளையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன என்ற பாடலை இயற்றியவர் நக்கீரர். வையகம் பனிப்ப வளநேர்பு வளையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன என்ற பாடலை இயற்றியவர் நக்கீரர். கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர்ப்பானால் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர்ப்பானால் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியை கொண்டாடுவது வாகைத்திணை. வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியை கொண்டாடுவது வாகைத்திணை. போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு பற்றி கூறும் துறை கூதிர்ப்பாசறை. போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடு பற்றி கூறும் துறை கூதிர்ப்பாசறை. நெடுநல்வாடை பாடலில் ஆயர்கள் தங்கள் தலையில் சூடியிருந்த மலர் மாலை காந்தல் மாலை. நெடுநல்வாடை பாடலில் ஆயர்கள் தங்கள் தலையில் சூடியிருந்த மலர் மாலை காந்தல் மாலை. நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடையினுடைய பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். குரங்குகள் குளிரால் நடுங்கின, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன, பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன, விலங்குகள் மேய்ச்சலை தவிர்த்தன. அதாவது குரங்குகள் குளிரில் நடுங்கின, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன, பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன, விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்த ஒரே நூல் நெடுநல்வாடை. பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்த ஒரே நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடைக்கு மற்றொரு பெயர் கோல நெடுநல்வாடை. நெடுநல்வாடைக்கு மற்றொரு பெயர் கோல நெடுநல்வாடை. நக்கீரனாரின் இயற்பெயர் கீரன். நக்கீரனாரின் இயற்பெயர் கீரன். இவர் இயற்றிய மற்றொரு நூல் திருமுருகாற்றுப்படை. இந்நூலின் வேறு பெயர் புலவராற்றுப்படை மற்றும் முருகு. நக்கீரனார் இயற்றிய மற்றொரு நூல் திருமுருகாற்றுப்படை. நூலினுடைய வேறு பெயர் புலவராற்றுப்படை மற்றும் முருகு. இவர் பாடிய பாடல்கள் அகநானூறு முதலிய நக்கீரனார் பாடிய பாடல்கள் அகநானூறு முதலிய தொகை நூல்களிலும் உள்ளது. அகநானூற்றில் 17 பாடல்கள், குறுந்தொகையில் 8 பாடல்கள், நற்றிணையில் 7 பாடல்கள், புறநானூற்றில் 3 பாடல்களை பாடியுள்ளார். நக்கீரர் அகநானூற்றில் 17 பாடல்களையும், குறுந்தொகையில் 8 பாடல்களையும், நற்றிணையில் 7 பாடல்களையும், புறநானூற்றில் 3 பாடல்களையும் பாடியுள்ளார். திருவள்ளுவ மாலையில் தானே முழுதுணர்ந்து எனும் வெண்பாவை பாடியுள்ளார் நக்கீரர். திருவள்ளுவ மாலையில் தானே முழுதுணர்ந்து எனும் வெண்பாவை பாடியுள்ளார் நக்கீரர். தமிழின் முதல் உரையாசிரியர் நக்கீரர். தமிழினுடைய முதல் உரையாசிரியர் நக்கீரர். தமிழின் முதல் உரை நூல் இறையனார் களவியல் உரை. தமிழின் முதல் உரைநூல் இறையனார் களவியல் உரை. இறையனார் களவியலுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அவற்றில் சிறந்தது நக்கீரனாரின் உரையே என்று நிரூபித்தவர் உப்பூரிக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மனார். இறையனாருடைய களவியலுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. ஆனால் அவற்றிலெல்லாம் சிறந்தது நக்கீரனாரின் உரையே என நிரூபித்தவர் உப்பூரிக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மனார். நல்லிசை புலவர் நக்கீரர். நக்கீரரை இலக்கிய புலவர் சிங்கம் என போற்றுபவர் சிவப்பிரகாசர். நக்கீரரை இலக்கிய புலவர் சிங்கம் என போற்றுபவர் சிவப்பிரகாசர். நக்கீரரை பொய்யற்ற கீரன் என்பவர் கச்சியப்ப புலவர். நக்கீரரை பொய்யற்ற கீரன் என்பவர் கச்சியப்ப புலவர். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் நெடுநல்வாடையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் கம்மியான அமௌண்ட்டில், சொற்பமான அமௌண்ட்டில் online classes, PDF, print material, online test நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.